ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, 10 வருஷம் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பணிவிடை செய்தேன். ஃபலம் யத்ரிப்னி தர்பத்தன், லேசா கூட என்ன அடிச்சதில்லை. வலம் யசுப்பனி, என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டியதில்லை. வலம் யுஅப்பிஸ் ஃபீ வஜ்ஹி, ஒரு நாள் கூட எனக்கு முன்னால முகத்தை கடுகடுப்பாக வச்சதே கிடையாது. இவ அடிச்சதில்லை, திட்டியதும் இல்லை, திட்டுறது கிடையாது. முகத்தை ஒரு நாள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கடுகடுப்பாக வைத்ததில்லை. இன்றைக்கு யாராவது நம்முடைய வேலைக்காரர்களிடத்துல நாம இப்படி நடக்கிறோமா? இன்றைக்கு பணியாளர்களிடத்துல ரொம்ப ரொம்ப நாம மனிதநேயமற்ற முறையில தான் நடக்கிறோம். கடையில் வியாபாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நின்று கொண்டே இருக்கணும். காலையில் 10 மணிக்கு போனால் ராத்திரி 10 மணி வரைக்கும் இடையில் உள்ள சில தேவைகளை தவிர மற்ற நேரம் பூரா நிற்கணும். இந்த கொடுமை தானே எல்லாருமே செய்கிறோம், எல்லா முதலாளிகளும். இது எவ்வளோ பெரிய கல்லஞ்சம் இது இல்லையா? அவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு எவ்வளோ கடும் வார்த்தைகள் சொல்றாங்க. 10 வருஷ காலத்தில் அல்லாஹுடைய தூதர் என்ன ஒரு நாளும் கண்டித்தது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையன் ஒரு சாதாரண ஒரு விதவை பெண்ணுடைய மகன், அந்த மகனிடத்துல அந்த பையனிடத்துல எவ்வளோ அழகா அவரை உருவாக்குனாங்க தெரியுமா? வேலைக்கு சேர்ந்ததுமே சொன்னாங்க அந்த பையனிடத்துல, என்னிடம் காணுகிற எந்த விஷயத்தையும் யார்ட்டையும் நீ சொல்லக்கூடாது. உக்தும் சிர்ரி, என்னுடைய ரகசியங்கள் யாரையும் எந்த நேரத்திலையும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ரகசியத்தை மறைச்சா நீ உண்மையான மோமின்னு சொன்னான். நம்ம யார் கூட வேணாலும் பழகுறோம், நண்பர்கள் பழகுறோம். நம்முடைய பல பேரிடத்துல பழகும் போது சில விஷயங்களை பார்ப்போம். என்னைக்காவது சண்டை வந்துட்டா அவரை விட்டும் பிரிஞ்சிட்டா அவங்க கூட பழகிய நாட்களில் பார்த்த எல்லா விஷயத்தையும் பரப்புறது. இதை விட கெட்ட குணம் எதுவுமே கிடையாது. நம்ம யாரோட இருக்கிறோமோ, அது மனைவியானாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரகசியத்தை மறைக்கணும். அவர் அதுக்கு பிறகு பெருமானாரை பற்றி யார்கிட்டையுமே எதையுமே சொல்ல மாட்டார். அவருக்கு நபி ஸல்லல்லாஹு உதவ சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ அப்பாவி மக்கள், அந்த மக்களுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த அனசுடைய வீட்டுக்கு தான் அடிக்கடி போவாங்க. அவங்க வீட்டுக்கு போவாங்க, உதவு செய்வாங்க, அங்கே போய் தொழுவாங்க. அந்த வேலைக்காரருடைய வீட்டுக்கு போனால் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு முதலாளி தன்னிடம் பணி செய்யக்கூடிய ஒருவருடைய வீட்டுக்கு போனால் அவங்களுடைய சந்தோஷம் எவ்வளவு அதிகமாக இருக்கும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம். அருமையானவர்களே, பள்ளிக்கு எத்தனையோ மக்கள் தொழுகைக்கு வர்றாங்க இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சாதாரண இமாம் அல்ல, வந்தா தொழுவிச்சோம் போனோன்னு இல்லை. மக்கள் எல்லாரையுமே அப்படியே நோட்டமிடுவாங்க. யார் வந்திருக்கிறாங்க வரலேன்னு விசாரிப்பாங்க. காலை ஃபஜ்ருடைய நேரமாக இருந்தால் கேட்பாங்க, எங்க இன்னார் எங்க இன்னார் எங்க. ஏன்னா சில நேரங்களில் முனாஃபிக்குகள் ஃபஜ்ருக்கு வர மாட்டாங்க, அதையும் கண்டிப்பாங்க.
யார் வரலன்னு விசாரிப்பாங்க. பல நேரங்களில் மக்களுடைய தோற்றங்களை பார்ப்பாங்க. இதில் ரொம்ப ஏழைகளும் வந்திருப்பாங்க. அப்படி ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெம்பரில் ஏறி ஹுத்பாவை ஆரம்பித்தாங்க என்று சில அறிவிப்புகள். ஆரம்பிக்க போனாங்க. பார்த்தா ஒரு மனிதர் வர்றார், சுலைக் என்று ஒரு சஹாபி. ரொம்ப ரொம்ப ஹைஅத்தின் பத்தா, அலங்கோலமாக இருக்குது பார்த்தா, சாதாரண ட்ரெஸ்ஸில் பரிதாபகரமாக வர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை பார்த்ததும் அவங்களுடைய உள்ள ரொம்ப இலகி போச்சு. என்ன இப்படியுமா இருக்கிறாங்க, இப்படி ஏழைகளும் இருக்கிறாங்களா? உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்பாவை லேட் பண்ணுறாங்க. எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவரை பார்த்து சொல்கிறாங்க, அவர் வந்து உட்கார்ந்துட்டார், எஞ்சி ரெண்டு ரக்கா தொழுங்கன்னு சொன்னாங்க. சட்டப்படி என்ன, ஹனஃபி மதுஹப்ல இமாம் மெம்பர்ல ஏறிட்டா எந்த தொழுகையும் தொழக்கூடாது, சுன்னத்தோ தஹிய்யத்துல் மஸ்ஜிதோ எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவர் உட்கார்ந்துட்டாரு, பொம் ஃபர்கா ரக்காத்தை, நெஞ்சு ரெண்டு ரக்கா தொழுன்னாங்க. இங்கே எதுக்காண்டி அவரை தொலை சொன்னாங்கன்னா, எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிற ஒரு சபையில் ஒரு ஆள் மட்டும் எஞ்சி தொழுதாருன்னு வைங்க, எல்லார் பார்வையும் அவர் மீது படுமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாருமே அவரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவருடைய ஏழ்மையை பாருங்கன்னு நினைக்கிறாங்க, உங்க சமூகத்தில் இப்படியும் இருக்கிறாங்க பாருங்கன்னு நினைக்கிறாங்க. அவர் தொழுது முடித்த பிறகு பெருமானார் ஹுத்பாவை ஆரம்பித்தாங்க. பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு அப்பாவி இருக்கிறாரு, அவருக்கு சதக்கா செய்யுங்க. மக்கள் தொழுது முடித்து விட்டு அவருக்கு சதக்கா செஞ்சாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழை எளிய மக்களுடைய விஷயத்துல எவ்வளவு பங்கெடுக்கிறாங்க, எவ்வளவு அக்கறை எடுக்கிறாங்க. ஒரு சராசரியாக எந்த ஒரு விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து போக மாட்டாங்க. எல்லா மக்களுடைய எல்லா நிலைகளிலும் கவனம் செலுத்துவாங்க.